அன்புள்ள விருச்சிகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக விருச்சிகராசி அன்பர்கள் தாங்க முடியாத பல துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள் என்பதே உண்மை. ஆனால் சராசரி ஜோதிடர்கள் ஒவ்வொரு வருடமும் பொய்களையே கூறி வருகின்றனர். சராசரி ஜோதிடர்கள் கிரக நகர்வுகளை வைத்து அனைவருக்குமான பொது பலன்களையே சொல்கிறார்கள். பல ஜோதிடர்கள் ஜாதகம் பார்த்து கிரகங்களுக்கு பரிகாரங்கள் செய்யச் சொல்லி மக்களிடம் மூடநம்பிக்கைகளை உண்டாக்கி பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. விருச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதிரி பொது பலன்களை நம்பியும் பல ஜோதிடர்களிடம் ஜாதகம் பார்த்து பல பரிகாரங்கள் செய்தும் எந்த பயனும் இல்லாமல் மனம் நொந்திருப்பார்கள். உண்மையில் என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள விரும்பினால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கிரக நகர்வுகளுக்கு பரிகாரங்கள் எதுவும் கிடையாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கிரகங்களுக்கு அவரவர் கர்ம வினைகளுக்கு தகுந்த பலன்களை கொடுக்கும் அதிகாரம் மட்டுமே உள்ளது. வினைகளிலிருந்து விடுவிக்கும் அதிகாரம் இல்லை என்பதே உண்மை. ஆகையால்தான் ராசிக்கு கிரகங்கள் நல்ல இடத்தில் இருந்தாலும் சிலருக்கு ராஜயோகங்களும் பலருக்கு அவயோகங்களும் உண்டாகின்றன. அவயோகங்களை தொடர்ந்து சந்தித்து வரும் விருச்சிகராசி அன்பர்கள் உண்மைகளை உணராமல் இருந்தால் 2026ஆம் ஆண்டிலும் எந்த மாற்றமும் இருக்காது. பொதுவான ராசி பலன்களை நம்பாதீர்கள். துன்பங்களிலிருந்து விடுபட பரிசுத்தமான இறை வழிபாடே 100% பலனளிக்கும். உங்களுக்கான இறை வழிபாடு பற்றி அறிந்து கொள்ளுங்கள். சிவசக்தி வழிபாடே உங்களை பாவகர்ம வினைகளிலிருந்து விடுவிக்கும் மிகச்சிறந்த இறை வழிபாடு. தாங்க முடியாத கஷ்டத்திலிருக்கும் விருச்சிகராசி அன்பர்கள் இங்கே சொல்லப்படும் சிவசக்தி வழிபாட்டைச் செய்து பாவகர்ம வினைகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். பௌர்ணமி தினத்திலிருந்து 10 நாட்கள் முன்பாக, அதாவது பௌர்ணமி தினத்துடன் மொத்தம் 11 நாட்கள் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது சிவசக்தி திருவுருவப்படத்தின் முன்பாக அமர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கி ஓம் சிவ ஓம் சக்தி நம சிவ நம சக்தி இந்த சிவசக்தி மந்திரத்தை 108 முறை உச்சரித்து எம்பெருமானையும் அன்னையையும் பிரார்த்தனை செய்தால் கேட்கும் வரங்கள் கிடைக்கும். 6 மாதத்திற்கு ஒருமுறை தூய நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை செய்து பாருங்கள். அற்புதங்கள் நடப்பது நிச்சயம். இது சத்தியம். விருச்சிகராசினருக்கு இந்த வழிபாடே உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் அருமருந்து. விருச்சிகராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.